குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போகலாம். நெகட்டிவ் தாட்ஸ் நம்மளோட பாடியை எவ்வளோ அஃபெக்ட் பண்ணுறதுங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரொஃபஸர் எக்ஸ்பெரிமெண்ட் கண்டக்ட் பண்ணினா. ரெண்டு ஷீப் எடுத்துண்டா, ஒரே சைஸ், ஹைட், வெயிட் அண்ட் ரெண்டு ஷீப்பையும் டூ டிஃப்ரெண்ட் கேஜஸில் வச்சிருந்தா. ரெண்டு ஷீப்புமே ஷீப்பும் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தது. ஒரு நாளைக்கு ஒரு ஃபாக்ஸை ஒரு கேஜ்குள்ளே போட்டு ஒரு ஷீப் பக்கத்தில் வச்சிருந்தா. அந்த ஷீப்பால தான் ஃபாக்ஸை பார்க்க முடியும். அந்த இன்னொரு ஷீப்க்கு ஃபாக்ஸ் இருக்கிற விஷயமே தெரியாது. அண்ட் அஃப்கோர்ஸ் அந்த ஃபாக்ஸாலையும் வெறும் ஷீப்பை பார்க்க முடியும். கேஜ்குள்ளே இருந்ததுனால அதாலையும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அந்த ஃபாக்ஸ் பக்கத்தில் இருக்கிற ஷீப் கிட்ட நிறைய சேஞ்சஸ் ஃபியூ டேஸில் தெரிஞ்சுது. ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தது, சரியாக சாப்பிடவே இல்லை, வீக்காக போயிடுது. அண்ட் ஒரு ஃபியூ வீக்ஸ்லேயே அது வந்து செத்து போயிடுது. ப்ரொஃபஸர் கன்க்ளூடட் அந்த sheep died because of unwanted worries, stress and fear. அந்த ஃபாக்ஸ் பக்கத்தில் இருந்ததுனால எப்போ பார்த்தாலும் ஒரு பயத்தில் இருந்தது. அதனால அது ரொம்ப ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி வீக்காக போயிடுது. Ninety nine point nine percent of us present மொமெண்ட்லேயே இருக்கிறது கிடையாது. அன்வான்ட் ஃபியர் அண்ட் வரீஸோட ஃப்யூச்சரை பற்றி நினச்சிட்டே இருப்போம். நம்ம எப்படி ஹாப்பியாக இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரெஸ் ஆர் நெகட்டிவ் தாட் வந்தாக்க அதுலேருந்து எப்படி வெளியில் சீக்கிரமாக வருது அப்படிங்கிற ஒரு வே ஆர் டெக்னிக் நம்ம தான் கண்டுபிடிச்சிக்கணும். ஏன்னா each person has got different ways of handling stress. ஹெல்த்தை விட இம்பார்ட்டண்ட் வெல்த் எதுவுமே கிடையாது. If health is lost, everything is lost. நீங்கள் வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.